சேலம் மாவட்டம் மேட்டூர் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் கொட்டி கிடக்கும் மருத்துவ கழிவுகளால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், கொட்டி கிடக்கும் மருத்துவ கழிவுகளால் நோயாளிகள் எந்த அளவிற்கு பாதிப்படைந்து வருகிறார்கள், அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் பிரபாவதி. மேட்டூர் அரசு தலைமை மருத்துவமனையில் கொட்டி கிடக்கும் மருத்துவ கழிவுகளால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேட்டூரில் சேலம் மாவட்டம் மேட்டூரில் அரசு தலைமை மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு மேட்டூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஏராளமானோர் நாள்தோறும் சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். அது மட்டுமின்றி கர்நாடகா மாநிலம் மாதேஸ்வரன் மலை பகுதியில் இருந்து ஏராளமான நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். அது மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் விபத்துகள் சிக்கியவர்களும் சிகிச்சை பெறவும் இங்கு அதிக அளவில் உள்ளனர். இந்த நிலையில் பிணவரை அருகே மருத்துவமனை பகுதிகளில் பிளாஸ்டிக் பாட்டில்கள், இதர கழிவுகள், நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஊசிகள், உணவுப் பொருட்கள் அதிக அளவில் கொட்டப்பட்டு உள்ளனர். இந்த நிலையில் ஆய்வகத்திற்கு வருவோர், காத்திருப்போர், நோயாளிகள் உடன் இருப்பவர்கள் துர்நாற்றம் தாங்க முடியாமல் மூக்கை பொத்திக் கொண்டு உள்ளனர். இந்த நிலையில் கடும் துர்நாற்றம் வீசி வருவதால் மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக குப்பைகளை அகற்றி பொது சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் நோயாளி உடன் வரும் உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.